தமிழ்நாடு ஃபுல்லாக சுமார் விற்க முடியாத, விற்கப்படாமல் இருக்கக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட வீடு மற்றும் இல்லங்களை குறுகிய நேரத்தில் சரியாக முப்பது நாளுக்குள்ள டிஇசி அட்வர்டைசிங் பிளாட்ஃபார்ம் வித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஇசி அட்வைஸ் பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணல. ஸோ யூடியூப்ல ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. இவங்க கிட்ட அந்த செட்டிங்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கும் அதை பண்ணுற ஸ்ட்ரீமிங் பண்ணி உங்களுடைய ப்ராஜெக்ட்டை வெறும் முப்பது நாளுக்குள்ள சேல்ஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. டிஇசி தொடர்பு கொள்ள வேண்டிய எண் seven five nine eight nine six zero two zero four, எழுபத்தைந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அறுபது இரநூத்தி நாலு. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம் அல்லது கால் பண்ணலாம்.
MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய மதியம் மற்றும் மாலை வணக்கம். சரியாக மதியம் ஒரு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இன்றைக்கான விரிவான மதியம் மற்றும் மாலை வானிலை அறிக்கை. தற்போதைய நிலவரப்படி கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து இலங்கை அருகாமையில் வந்து நிலவக்கூடும் என்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவும் தமிழ்நாட்டில் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நாளை மறுநாள் முதல் தமிழ்நாட்டில் பரவலாக மழை என்பது தீவிரமடைகிறது. குறிப்பாக இந்த சுற்று மழையை பொறுத்தவரையில ஏற்கனவே கடந்த நான்கு தினங்களாகவே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே தென் தமிழக பகுதிகளில் நல்ல மழையும், குறிப்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவுகளும் காணப்படும். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை அடுத்தடுத்த சுற்றுகள் இரண்டு சுற்றுகள் அமைய போகிறது. அதற்கு பிறகு ஜனவரி நான்காம் தேதி ஐந்தாம் தேதிகளுக்கு பிறகும் இரண்டு சுற்றுகள் நம்மளுக்கு காணப்படுகிறது. கிட்டத்தட்ட மொத்தம் பாத்தீங்கன்னா இன்னும் நான்கு சுற்றுகள் பெண்டிங்ஸ் இருக்கு. அதுல வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் முதல் சுற்றும், அதற்கு பிறகு இரண்டாம் சுற்று நம்மளுக்கு முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை இரண்டாம் சுற்றும், அதற்கு பிறகு ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள ஒரு சுற்றும், அதுக்கு பிறகு ஜனவரி பதினொன்னுல இருந்து பதினைந்துக்குள்ள ஒரு சுற்றும் என இன்னும் நான்கு சுற்று மழைகள் இருக்கிறது. சோ இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து தற்போது வரைக்கும் நம்ம ஒரு நான்குல இருந்து ஐந்து சுற்றுகளை பார்த்திருப்போம். சோ இன்னும் வர வேண்டியது இருப்பது நான்கு சுற்றுகள் வர வேண்டியது உள்ளது. இதுல இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த தென் தமிழக பகுதிகளில் நிகழ்வுகள் வலுவாக வந்து நல்ல மழையை கொடுக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. தென் தமிழக மாவட்டங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் முதல் தென் தமிழக மாவட்டங்கள் வரைக்கும் அநேக கிழக்கு கடலோரம் மற்றும் தென் கடலோர பகுதிகளில் சிறப்பான சுற்று மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. சில இடங்கள்ல கனமுதல் மிக கனமழையும், ஒரு இடங்கள்ல அதீத கனமழையும் வருகின்ற இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது தேதிக்குள் பதிவாகும். வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதுக்குள். ஸோ இந்த மழையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல கனமழையும், அதற்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இந்த தென் தமிழக பகுதிகளிலும் டெல்டா மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பரவலாக மழை தொடங்கும். இதுல எல்லா இடங்களிலுமே இதுல இந்த திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த வழக்கமாக ஒதுக்கக்கூடிய பகுதிகள்லாம் இந்த வாட்டி நல்ல மழை பெய்யும்.
இதுல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் எல்லா இடங்களிலுமே ஸ்ப்ரெட் ரெயின்ஃபால், எல்லா இடங்களிலுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலுமே நல்ல மழைப்பொழிவுகள் காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு பத்துல இருந்து பதினைந்து நாட்கள், இதிலிருந்து ஏறத்தாழ இன்னும் பொங்கல் வர்றதுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட பொங்கல் வந்த பிறகும் மழை இருக்கிறது. இந்த பருவந்தவறிய மழைகள் காரணமாக தென் தமிழகத்துல இந்த உளுந்து, அதே மாதிரி வந்து மக்காச்சோளம், இந்த மாதிரி மானாவாரி விவசாயம், அதே மாதிரி மழையினால அதிகமா பாதிக்கப்படக்கூடிய பயிர்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகள் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுங்க. நம்ம எப்படியும் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மழை தொடங்க போகிறது. இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கு. இந்த இரண்டு நாட்களுக்குள்ள ஒண்ணு விவசாயிகள் அதை சேவ் பண்றதுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா மழை அதிகமாக இருக்கும் பட்சத்துல தண்ணீர் அங்கங்கே அங்கங்கே தேங்கி பயிர்கள் அழுகி போறதுக்கு வாய்ப்புகள் காணப்படுகிறது. அறுவடை கடுமையாக பாதிக்கப்படும். டெல்டா மாவட்டங்கள்ல இந்த குறிப்பாக சம்பா பயிர்கள் உள்ளிட்ட பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்படும். மழையை பொறுத்தவரையில பரவலாக பெய்யக்கூடிய மழையாக இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜனவரி நான்கு தேதி வரைக்கும், ஜனவரி நான்குக்கு பிறகு கூட வந்து இந்த இருபத்தி ஆறுல இருந்து ஜனவரி நான்குல தென் தமிழகத்துல சில இடங்கள பாதிப்புகள் ஏற்படும். அதற்கு பிறகு ஜனவரி நான்குக்கு பிறகு ஜனவரி பதினைந்துக்குள்ள தென் மாவட்டங்களிலும் மீண்டும் ஒரு அதிக கனமழை வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து ஒரு புயல் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம் தென் தமிழகத்துல குமரிக்கடல் பகுதியில. ஸோ அது பற்றியான விரிவான அறிக்கை நான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பதிவு செய்யப்படும். தொடர்ச்சியாக இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.